திட்ட அலுவலர் வேலைவாய்ப்பு அரசு பணி, Project Associate Recruitment in NIT Trichy 2024. மத்திய அரசின் கீழ் செயல்பட்டு வரும் திருச்சி தேசிய தொழில்நுட்ப நிறுவனத்தில் மூலம் நடத்தப்படும் ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணிகளுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. நிறுவனம்: National Institute of Technology. வேலை வகை: Central government jobs. பதவி: Project Associate. பணியிடம்: திருச்சி. விண்ணப்ப முறை: ஆன்லைன். காலியிடங்களின் எண்ணிக்கை: 2. கல்வி தகுதி: இப்பணிக்கு விண்ணப்பிக்க அரசு அங்கீகாரம் பெற்ற கல்வி நிறுவனத்தில் any degree and/or diploma in multimedia, முழுமையான கல்வித் தகுதிக்கு அறிவிப்பை பார்க்கவும். சம்பள விவரங்கள்: இப்பணிக்கு மாத சம்பளமாக ரூ 20,000 to ரூ 25,000 வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வயது வரம்பு.